ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் பார்க்க போகிறோம். 30 வயசு ஆகிட்டாலே எல்லாருக்குமே வந்து இந்த சைடில் எல்லாம் கருப்பாக கருமை வர ஆரம்பிச்சிடும். கருவளையம் நம்ம கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனால முகத்தில் அங்கங்கே கருப்பாக திட்டு திட்டாக வர ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் சில பேருக்கு இந்த உதட்டு கீழேயும் கருமை இருக்கும். அடுத்து கழுத்தில் கருமை இருக்கும். இவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு சூப்பரான பேக். இதை போட்டிங்கன்னா 100% க்யூர் ஆகும். அது என்ன ஃபேஸ் பேக்னால், உளுந்தை வச்சு தான் இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் போட போகிறோம். அது எப்படி போடலன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உளுத்த பருப்பை வச்சு ஒரு மாதத்துக்கு தேவையான ஃபேஸ் பேக்கை நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது எப்போ தேவையோ நம்ம டெய்லி அதை பேக் போட்டுட்டு வாஷ் பண்ணாலே அது ஃபேஸ் நல்லா ஒயிட்டாக பிரைட்னஸாக இருக்கும். அந்த கருமையெல்லாம் போகும். இதை வந்து லேடிஸு, ஜென்ஸு, குழந்தைங்க எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். இதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறன்றதை பார்ப்போம் வாங்க. உங்களால் தினமும் ரெடி பண்ணி போட முடியும்னா அந்த பேக்கை ஒரு 2 ஸ்பூன் ஊற வச்சு அதை மிக்சியில் நல்லா அரைச்சி அதை டெய்லி நைட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி முடியலைன்னா இந்த மாதிரி பவுட்ராக நீங்கள் அரைச்சி ஒரு மாதத்துக்கு தேவையானதை வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி 2 2 ஸ்பூன் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி அதை ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு 100 கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்து இதை நல்லா நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா பவுடராக அரைச்சாச்சு. பாருங்கள், நல்லா பவுடராக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை 100 கிராம் உளுந்துக்கு 100 ml தேனை கலந்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேனை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து பேஸ்ட்டு பதத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேனை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதை கட்டியாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உளுந்து பவுடரில் நம்ம தேனை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வீணாகாது. நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு இதில் எடுங்க, கை வைக்காமல் ஸ்பூனால் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இது 100% நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது இப்போ நம்ம ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. இதை நல்லா நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு எப்போ தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது கருமையை போக்குறதுக்கு ஒரு மேஜிக் க்ரீமாகவே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதை நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம 2 ஸ்பூன் எடுத்தாச்சு. இந்த பேக் கூட நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பால், லெமன், எலுமிச்சம்பழம், தக்காளி, இதில் ஏதாவது ஒன்று நம்ம அது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸுக்கு, கையில் இந்த மாதிரி முட்டிக்கிட்ட கருப்பாக இருக்கும், அதுக்கு அக்கிள் கிட்ட கருப்பாக இருக்குது, அதனால தொடையில் அந்த மாதிரி கருப்பாக இருக்கிறது, அந்த கையிலலாம் கருப்பாக இருக்கும், அது எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்தில் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இது எதுவுமே உங்களுக்கு கிடைக்கலன்னா இது கூட ரோஸ் வாட்டரை மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை இப்போ நான் வந்து என் முகத்துக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது கூட நம்ம இப்போ தயிரை மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நமக்கு தேவையான அளவு தயிரை விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பேக் கூட தயிரை ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா பேக் அப்ளை பண்ணுறதுக்கு வரும். இப்போ நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துச்சு. இப்போ நம்ம முகத்தில் ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணி அதை தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பேக்கை அப்ளை பண்ணுவோம். இந்த ஃபேஸ் பேக் வந்து சருமத்துக்கு நல்ல நன்மை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உதட்டை சுற்றி இருக்கிற கருமையும் கழுத்தில் இருக்கிற நிறமாற்றம் ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இதை சீராக்கிறதுக்கும் கருவளையம் மற்றும் கரும்புள்ளி போன்றவற்றை இது நீக்கிறதுக்கு உதவுது. இது உளுந்தில் உள்ள சத்துக்கள் சருமத்தில் உள்ள கருமையை உடனடியாக போக்கிடும். இது கூட நம்ம தேனை கலந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால சருமத்தை ஈரப்பதத்தோடு வைக்கிறது இல்லாமல் வறண்ட சருமம் உள்ளவங்களுக்கு இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த பேக்கை ஃபேஸில் நல்லா திக்காக முகம் முழுக்க நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அது கூடவே கழுத்தை சுற்றியும் நல்லா அப்ளை பண்ணுங்கள். இதை நம்ம யூஸ் பண்ணக்குள்ள முகத்தில் இருக்கிற அந்த கருமையெல்லாம் மறைஞ்சிடும். அது இல்லாமல் முகத்தில் இருக்கிற அந்த சரும துளைகளில் இருக்க அழுக்கெல்லாம் வெளியேற்றி நம்ம சருமத்தை பளிச்சுன்னு காமிக்கும் இது. இதனால் முகத்தில் முகப்பருக்கள் வராது. அப்படியே வந்தாலும் இதை நம்ம உளுந்து பவுடரை யூஸ் பண்ணுறதுனால இதை தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த பருக்கெல்லாம் வலுவிழந்து திரும்ப வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால் இந்த பருக்கள்னால் உண்டான அந்த வடுக்கள் இருக்குது தெரியுமா, வடுக்கள் அந்த கருப்பாக தெரியும் பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண சுத்தமாக அது முகத்தில் மறைஞ்சிரும். அது இல்லாமல் முகத்தில் இருக்கிற வறட்சியை போக்கிட்டு ஒரு பளபளப்பு தன்மையை நமக்கு அந்த முகத்துக்கு இது கொடுக்கும்.
முகத்தில் உண்டாக்கக்கூடிய இந்த சுருக்கங்கள்லாம் இதை யூஸ் பண்ணுறதால மறைஞ்சிரும். வறட்சி இல்லாமல் ஒரு எண்ணெய் பசையோடு இருக்கிறவங்களுக்கு இது இந்த பிரச்சனையை சரி பண்ணும். நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக மாறும். அது இல்லாமல் நல்லா பளபளப்பாக இருக்கும். நம்ம கழுத்து பகுதியில் இதை யூஸ் பண்ணும்போது அந்த கழுத்தில் இருக்கிற கருமை ஃபுல்லாக நீங்கும். முகத்தில் நம்ம ஃபுல்லாக இப்போ அப்ளை பண்ணியாச்சு. இது கண்ணுக்கு கீழே இருக்கிற அந்த கருவளையத்தை நீக்கிடும். அது இல்லாமல் இந்த திட்டு திட்டாக கருமை வருது பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கருமை போக்கி ஒரு மேஜிக் பண்ண மாதிரி நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கும் முகம், சருமம் பளபளப்பாக இருக்கும். முகத்துக்காக நீங்கள் வந்து பார்லர் போயிட்டு காசு செலவு பண்ணி ஃபேஷியல் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த உளுந்த பருப்பை நீங்கள் பேக்கை ரெடி பண்ணி இதை யூஸ் பண்ணிங்கனாலே அந்த ஃபேஷியல் பண்ண நல்ல ஒரு ரிசல்ட்டு இது கொடுக்கும். தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா முகத்துலேயும் கழுத்துலேயும் இருக்கிற அந்த கருமையெல்லாம் நீங்கிடும். இது இந்த பேக்கு 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இதனால் எந்த சைடு எஃபெக்டோ பக்க விளைவுகளோ வராது. இதை நீங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை உங்களால் ரெடி பண்ணி வச்சு போட முடியலன்னா ஒரு 2 ஸ்பூன் உளுந்த பருப்பு ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அதை நல்லா அரைச்சிட்டு அது கூட தேனையும் தயிர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த டைமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை அப்ளை பண்ணி நம்ம ரொம்ப நேரம் வச்சுருக்கிறதால குறைஞ்சது ஒரு 15 நிமிஷம் வச்சுருந்தாலே போதும், நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த பாருங்கள், நான் முகத்தில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள் அதோட ரிசல்ட்டை சூப்பராக இருக்குது பாருங்கள் ரிசல்ட் எவ்வளோ. இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணோம்னாக்கா இன்னும் கருமையெல்லாம் நீங்கி நல்ல முகம் பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும். இந்த கழுத்துக்கிட்ட பாருங்கள், அந்த கருமையெல்லாம் போயிருக்கு பாருங்கள். நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள், 100% ரிசல்ட் கிடைக்கும்.